அப்ப தொடர்ச்சியாக ஈவேரா என்ற அந்த பிம்பத்தை உடைத்து கொண்டே வந்தோம். இன்னைக்கு ஈவேராவை எதிர்க்கக்கூடிய பல அரசியல்வாதிகள், பல கருத்தியலாளர்கள் அந்த காலகட்டத்தில் அது தேவையில்லைங்க, கடந்து போயிருவோம், அது சின்ன சின்ன விமர்சனங்களை கொண்டு வரக்கூடாது. சிலர் அவங்களுக்கு முட்டு கொடுத்தாங்க, ஈவேராவுக்கு முட்டு கொடுத்தும் பேசியவர்களும் உண்டு தமிழ் தேசிய தளத்தில். அப்ப முதன்மை அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த மொழியவே நீ விட்டு விடு, அதை எழுதாத, அதை படிக்காத, அது குப்பை, அது சனியன் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் பேசி கொண்டிருக்கிறார். அவர் எப்படி வந்து தமிழ் சமூகத்திற்காக அவர் பேசியிருப்பார்?
Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G.
அடுத்து தமிழகத்துல இருக்கக்கூடிய சில முக்கியமான ஊர்கள், பகுதிகள் எல்லாம் தமிழர் அல்லாதவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போயிட்டு இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அவற்றுக்கெல்லாம் நாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய இயக்கமாக இருக்க வேண்டும். வடவர்களுடைய குடியேற்றம் என்பது நம்மிடம் தொடர்ச்சியாக திணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்ப சமீபத்துல நீங்க ஒண்ணு பார்த்திருப்பீங்க, இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் அதிகமா வளர்ச்சி போக்கை கண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க செய்திகளை பார்த்திருப்பீங்க. அது உண்மையானு கேட்டால் அது உண்மையெல்லாம் இல்லை. அது எதற்காக சொல்லப்படுறது தெரியுமா உங்ககிட்ட? உளவியல் ரீதியா வட இந்தியர்கள் வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு வளர்ச்சி பாதையை நோக்கி நகர்கிறது என்பதை சரியாக வட இந்தியர்களுக்கு எதிரான கிளர்ச்சி கருத்தியல் தமிழகத்தில் உருவாகும் பொழுது சொல்லுகிறார்கள். அப்ப தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில அதிகமா போகுதுன்னா அதுக்கு காரணம் யாரு? வடவர்கள். வடவர்கள் மட்டும் வரலைன்னா தமிழ்நாடு ஒரு வளர்ச்சி பாதையில போகுமா அப்படிங்கிறதான் நீங்க உணர்ந்துக்கணும். நம்ம அதுக்காக வேணும்னே இதை சொல்றது. எங்கேயாவது கடன்காரனை பணக்காரன் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டிற்கு இருக்கக்கூடிய கடனுடைய எண்ணிக்கை என்னன்னு தெரியுமா? அவ்வளவு கடன்ல நம்ம துவண்டு கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு நலத்திட்டங்களையும் மக்களுக்கு உண்மையாக செய்ய முடியாது. கடன்ல தான் செய்யறாங்க இவங்க. தொடர் கடன். இந்த கடனை யார் அடைக்கிறது? இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், அவர்கள் குடும்பம், இவங்க தான் அடைப்பாங்களா? இங்க வரி பணம் கட்டக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் அடைக்கணும். நம்ம தலையில கடனை ஏத்திக்கிட்டே தான் போறாங்களே ஒழிய இந்த கடன் குறைஞ்ச பாடு இல்ல. இல்லைங்க, போன ஆண்டு இவ்வளவு கடன் நமக்கு இருந்துச்சு, இந்த ஆண்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடனை அடைச்சு இவ்வளவு கடனாக குறைச்சிருக்கிறோம். ஏதாவது செய்தி வருது அப்படி? ஒவ்வொரு ஆண்டும் அந்த கடனுடைய எண்ணிக்கை என்பது இரண்டு மடங்காக மூன்று மடங்காக தப்பிக்கொண்டே இருக்கிறது. இதை விட நம்ம அடிமைப்படுத்துவதற்கு என்ன முடியும்? ஒரு அளவுக்கு மேல கடன் ஆயிடுச்சுன்னா என்ன சொல்லுவான்? இதை நீ செய்யாதமா, இதை நீ செய், இதை நீ செய்யாத, இந்த நிறுவனத்தை விடு, இந்த நிறுவனத்தை விடாதன்னு அவன் நமக்கு டிக்டேட் பண்ண ஆரம்பிப்பான். கடன் கொடுத்தவன் கடன் கொடுத்தவன் யாரு? பன்னாட்டு முதல முதலாளிகள். அவன் நம்மளை வழிகாட்டுவான், இதை எதை செய், இதை எதை செய்யாத, தற்சார்பு பொருளாதாரம் பேசவே பேசாத.
மரபா மாற்றப்பட்ட விதைகளை கொண்டு வா, அப்பதான் விவசாயத்துல உன்னால சாதிக்க முடியும், நீ இதை கொண்டு வா, இதுக்கு நான் சப்சிடி கொடுக்குறேன். அவன் அப்படிதான் வருவான். அப்ப தொடர்ச்சியாக தமிழ் சமூகத்தை முழுமையாக கடன்காரர்களாக மாற்றி வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு Tamil Nadu வளர்ச்சி பாதை அடையுது, வளர்ச்சி பாதை அடையுது. எப்படி வளர்ச்சி பாதை அடையுது? எங்க ஒண்ணு ரெண்டு வருஷத்துல கடனை கட்டிடுவீங்களா வளர்ச்சி பாதை அடையுதுன்னா? இல்ல ஒரு மூணு வருஷத்துல கடனை கட்டிடுவீங்களா? சரி, அடுத்த முறை திமுகவே வந்தாதான் கடனை கட்டிடுமா? கட்டாது. ஆனா பொய். தமிழர்களை இவ்வாறுதான் மடைமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், இங்கே கட்டடங்கள் வருவது, அந்த கட்டடத்திற்குள் வேலை செய்வதற்கு வருபவர்கள், இவர்களால் நமது நாட்டு பொருளாதாரம் முன்னேறும் என்பது சுத்தமான பொய். இதுல நமக்கு வேலை வாய்ப்பு கூட கிடைக்கிறது இல்லை. இந்த பல நிறுவனங்கள்ல வேலை செய்பவர்களும் வடக்குல இருந்து வரவங்க தான். வேலை வாய்ப்பும் நமக்கு கிடைக்கல, நமக்கு நிலமும் பறிபோகுது, நம்ம இயற்கை வளமும் பறிபோகுது, அவன் முதலாளியும் பன்னாட்டு நிறுவனத்தை சார்ந்தவன். இதுல என்ன நமக்கு பயன்? ஏங்க அதை வச்சுதாங்க நலத்திட்டங்கள்லாம் செய்யறோம். என்ன நலத்திட்டத்தை நீ செஞ்சிருக்க இது வரைக்கும்? ரோடு போட்டிருக்கியா ஒழுங்கா? எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களும் ஒழுங்கா இருக்கா தமிழ்நாட்டுல? இவங்களை கேட்டோம்னா ஒழுங்கா இருக்கான்னு கேட்டா ஒழுங்கா இல்லாத இன்னொருத்தனை காட்டுவாங்க. உயர்தரத்துல இருக்குன்னு சொல்றதுக்கு வாய் வராது. அங்க நீங்க பீகார் போய் பாத்திருக்கீங்களா? நாங்க ஏன்டா நட்டனதா சுடுகாட்டுக்கு போனோம்? இங்க சரியில்லைன்னு சொன்னா அங்க சரியில்லை, பாத்தீங்களா? இது இது என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடு? இந்த நிலைப்பாடு தான் இவர்கள் நம்மை தொடர்ச்சியாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதை எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வருவோம். பொருளாதாரத்தை நாம் நம் கையில் எடுப்போம். ஒரு இயக்கமாக இந்த தமிழ் தேசிய இயக்கம் ஒரு பெரும் பொருளாதாரத்தை உருவாக்கும், ஒரு பொருளாதாரத்தை கட்டமைக்கும். அதன் மூலமாக தமிழ் சமூகம் அனைத்தும் சுயமாக தற்சார்போடு இருக்கக்கூடிய மூணுங்க. அரசாட்சிக்கு வந்தா தான் நல்லது செய்ய முடியும், அரசாட்சிக்கு வந்தா தான் அதிகாரம் அப்படிங்கிறதுலாம் மக்களாட்சியில கிடையவே கிடையாது. மக்களாட்சியில் மக்கள் எல்லாம் ஒரு பக்கம் திரண்டு விட்டார்கள் என்றால் அதை மிஞ்சிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது. இதுதான் மக்களை நேர்வழிப்படுத்தி அவர்களை ஒரு பக்கம் நீங்கள் நிப்பாட்டி விட்டீர்கள் என்றால் அவர்களை மிஞ்சி அதிகாரம் வேற யாருக்கு இருக்கு? ஒரு எடுத்துக்காட்டு சொன்னா ஜல்லிக்கட்டு தான். இந்தியாவிலே அதிகபட்ச அதிகாரம் பெற்றது வந்து உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு ஜல்லிக்கட்டு நடத்தப்படக்கூடாதுன்னு. ஆனால் தமிழர்கள் முடிவெடுத்தோம் ஜல்லிக்கட்டு நடக்கும் என்று. என்ன நடந்துச்சு? ஒவ்வொரு பொங்கலுக்கும் நாம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். யார் இங்க நீ நடத்தக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்களே அதை கண்காணித்துக் கொண்டு அதற்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்ப உச்சபட்ச அதிகாரம் இந்த மண்ணில் யாரிடம் இருக்கிறது என்றால் அது மக்களிடம் இருக்கிறது. அந்த மக்களை பிளவுபடுத்துவது மட்டும்தான் அத்தனை அரசியல்வாதிகளும் செய்யக்கூடிய ஒரு வேலை. அப்ப அந்த மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும். அந்த ஒருங்கிணைப்பு எப்ப சாத்தியம்னா தெளிவான நேர்மையான செயல்பாடுகள் கொண்ட தலைமைகள் மற்றும் கருத்தியல்கள் மக்களிடம் காட்டப்பட வேண்டும். அவர்களுக்கு அது அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். இன்னைக்கு மக்கள் நல்லவங்க, தமிழர்கள் ரொம்ப நல்லவங்க, யதார்த்தவாதிகள்.
அந்த யதார்த்தவாதிகளை குழப்பி வைத்திருக்கிறார்கள். பொய்களை சொல்லி அவங்களை மடைமாற்றி இருக்கிறார்கள். அவர்களை தெளிவுபடுத்தி விட்டோம் என்றால் நிச்சயமாக தமிழ் தேசிய ஆட்சி என்பது மிக விரைவாக சாத்தியப்படும். அதை சாத்தியப்படுத்த அதை சாத்தியப்படுத்த தமிழ் தேசிய கட்சிகள் யாரையுமே நம்ம எதிரிகளாக பார்க்க போவது இல்லை. மாறாக வருங்காலத்தில் அவர்களும் நமக்கு தேவைப்படுவார்கள் என்ற நட்பு சக்திகளாகவே பார்க்க வேண்டும். என்ன உங்களால் முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு நாம் பதிலாக இருக்க வேண்டும். எங்களாலும் முடியும், எங்களாலும் செயல்பட முடியும், உண்மையாக இருக்க முடியும், செயல்பாட்டின் மூலமாக ஒரு வெற்றியை காட்ட முடியும் அப்படிங்கிறத செயல்பாட்டின் மூலமாக காட்ட வேண்டுமே ஒழிய நமக்குள் போட்டி இருக்க வேண்டும். ஆனால் நம்மவர்கள் என்ற சிந்தனை இருக்க வேண்டும். ஏன்னா நான் சொல்றேன் பாருங்க, நண்டு கதையா போயிடக்கூடாது. நம்ம நண்டு கதையா போயிட போகணுங்கிறதுக்காக எதையுமே தொடங்கல. மாறாக கருத்தியல் என்பது தெளிவாக இன்னொன்னு சொல்றேன், நம்ம பேச போற கருத்தியலை தான் இன்னும் ரெண்டு வருஷத்துல எல்லா தமிழ் தேசிய இயக்கங்களும் பேசும். இப்ப நம்மளுடைய உருவாக்கம் என்பது தமிழ் தேசிய இயக்கங்கள் மத்தியில சமரசமற்ற போக்கை கடைபிடித்தால்தான் தமிழ் தேசிய இயக்கமாக அவர்களால் செயல்பட முடியுங்கிற ஒரு அழுத்தத்தை அவர்களுக்கு கொடுக்கும். ஏன்னா சமரசம் இல்ல, சமரசம் செய்து கொண்டிருந்தார்கள் என்றால் பக்கத்துல ஒரு தூய தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட ஒரு செயல்பாடு போய்கிட்டு இருக்கும், மக்கள் இந்த பக்கம் தாவ ஆரம்பிச்சிருவோம். அப்ப இவங்க கிட்ட நம்ம தோல்வி அடைந்து விடக்கூடாது என்ற ஒரு போட்டி சிந்தனையின் காரணமாக கூட அவர்களும் நல்வழியில போகட்டும். அதற்கான பாதையை நாம் வகுப்போம். உங்களுக்கு நன்றாக தெரியும், இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு நன்றாக தெரியும். ஆரம்பம் முதலே நம்ம வந்து ஈவேரா என்ற ஒரு தனித்த ஒரு நபர் ஒருத்தர் இருக்கிறார். அவர்தான் தமிழ் சமூகத்திற்கு எல்லாம் செய்து கிழித்ததாக நம்மிடம் தொடர்ச்சியாக திணிக்கப்பட்டுக் கொண்டே இருந்தது. இல்லை, இது தமிழ் தேசியவாதிகளுக்கு படிப்படியாக தெரிய வந்தது. அது வெளிப்படையாக சொல்ல போனா அறிஞர் குணா போன்றவர்கள்லாம் முன்னாடியே சொல்லிவிட்டார்கள். சீதன் மைந்தன் போன்ற ஐயாக்கள் எல்லாம் அதை ஆரம்பம் முதலே பேச தொடங்கிவிட்டார்கள். ஆனா பெரும்பான்மை மக்களிடம் அது சென்று சேராமலே இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பேச தொடங்கினோம். ஈவேராவோட உண்மை முகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கிழிக்க தொடங்கினோம். கடுமையான எதிர்ப்பு, கொலை மிரட்டல்கள் தொடங்கி பல விஷயங்கள் உங்களுக்கே தெரியும். சில சில அரசியல் கட்சியோடு நம்மால் பயணிக்க முடியாமல் போனவைகளுக்கு அவைகள்லாம் ஒரு காரணமாக அமைந்தது. அப்ப தொடர்ச்சியாக ஈவேரா என்ற அந்த பிம்பத்தை உடைத்து கொண்டே வந்தோம். இன்னைக்கு ஈவேராவை எதிர்க்கக்கூடிய பல அரசியல்வாதிகள், பல கருத்தியலாளர்கள் அந்த காலகட்டத்தில் அது தேவையில்லைங்க, கடந்து போயிருவோம், அது சின்ன சின்ன விமர்சனங்களை கொண்டு வரக்கூடாது. சிலர் அவங்களுக்கு முட்டு கொடுத்தாங்க. ஈவேராக்கு முட்டு கொடுத்தும் பேசியவர்களும் உண்டு தமிழ் தேசிய தளத்தில்.
அப்பவும் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க புரிதல் இல்லாம பேசுறீங்க, சில விஷயங்கள் நம்ம ஏத்துக்கலாம், சில விஷயங்கள் நம்ம ஏத்துக்க தேவையில்லை. அப்ப நம்ம நிறைய விவாதங்கள் வரும். நம்ம சொல்லுவேன், ஏங்க நமக்கு அடையாளத்தோட மிக முக்கிய அடையாளமாக இருப்பது நமது மொழி. அதுதான் முதன்மை அடையாளம், நம் இனத்திற்கு குடியொரு அடையாளம். அதே போல முதன்மை அடையாளம் என்பது மொழிதான். அப்ப முதன்மை அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த மொழியவே நீ விட்டு விடு, அதை எழுதாத, அதை படிக்காத, அது குப்பை, அது சனியன் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் பேசி கொண்டிருக்கிறார். அவர் எப்படி வந்து தமிழ் சமூகத்திற்காக அவர் பேசியிருப்பார்? நமது மொழியவே அவர் அழிக்கணும்னு நினைக்கிறாரு. அது ஒரு நினைக்க மட்டும் இல்ல, அதுக்கான செயல்பாடுகளையும் செய்தார். தமிழ் எழுத்துக்களை வந்து அவர் சிதைக்க தொடங்கினார். இது இப்ப நீங்க ஒரு மொழியை பற்றி அவருக்கு புரிதல் இல்லாம பேசுறாரு போறாருன்னு நம்ம கடந்து போயிட முடியாது அந்த விஷயங்கள் எல்லாம். ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி எழுதுன்னு சொன்னாரு அந்த நபர். ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி எழுதியிருந்தால், அவர் பேச்சை கேட்டிருந்தா ஒருவேளை அன்னைக்கு தமிழ் தேசியவாதிகள் வந்து அவருக்கு எதிராக இல்லாமல் இருந்து அவர் சொல்வதை வேதவாக்காக கருதி இருந்தால் என்ன ஆயிருக்கும்? இன்னைக்கு நமக்கு தமிழ் எழுத்துக்கள் கூட இங்க அழிச்சிருப்பாங்க. அதை எழுதுறதுக்கு கஷ்டமா இருக்கான். அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் படிச்சா எழுதுறதுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஒழுங்கா படிச்சுட்டு வந்தா நல்லா எழுதலாம். இவங்க படிக்க மாட்டாங்க. இவங்க படிக்காம இருந்துகிட்டு மொழி எழுதாத ஆடம் ஆட தெரியாதவர் கூடம் கோலம் என்றாலாம்பாங்கல்ல, அந்த மாதிரி பழமொழி போல இவங்களுக்கு கை வரல எழுதுறதுக்கு. உடனே வந்து தமிழ் மொழி எழுதுறதுக்கு கடினமாக இருக்கான். அதனால ஆங்கிலத்துல அதான் பாக்குறோமே, நீங்க உங்க ஆங்கில புலமையோட உங்களுடைய தலைவர்கள்லாம் பேசுறது கொள்றதெல்லாம் நாங்க தான் பாத்துக்கிட்டு இருக்கோமே. அப்ப இவங்க நோக்கம் என்ன? தமிழ் மொழியை ஒழிக்கணும். அப்ப அங்கேயே முடிவாயிடுச்சு. இதை நான் முடிவெடுக்கிறதுக்கு எனக்கு பெரிய வயது, நான் காலேஜ்ல படிச்சுட்டு இருந்தேன், கல்லூரி மாணவன் நானு. என்னடா அது மொழியை ஒழிக்கணும்னு பேசுற ஒரு நபரை எப்படா தமிழ் சமூகத்திற்கான தலைவராக நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? இதை எப்படா தமிழ் தேசியவாதிகள் வீர வணக்கம் புகழ் வணக்கம் கரும முடிச்சுத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க? கோபம், சீற்றம், ஒரு ஆதங்கம். இல்லைன்னா நம்மவர்களே இதை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு எதிர்த்தேன். யார் தூக்கி பிடிச்சாலும் போட்டு அடிப்போம்னு எழுத்தோம், தொடர்ச்சியா எழுதணும். கொஞ்சம் கொஞ்சமா மக்களுக்கு புரிதல் வந்துச்சு. இன்னைக்கு ஈவேராவை தூக்குறதுக்கு பயப்படுறாங்க ஒவ்வொருத்தரும். எங்கடா எங்கடா அந்த ஆளுக்கு வந்து மாலை கீழே போட்டுட்டோம்னா வச்சு செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு மாலை போட்டு பூஜை செஞ்சவங்க கூட இன்னைக்கு எதிர்ப்புன்னு கிளம்பிட்டாங்க. அப்ப இதுல இருந்து நாம் புரிந்து கொள்வது என்ன? கருத்தியலுக்கு வலிமை உண்டு. தொடர்ச்சியாக உண்மையாக நேர்மையாக ஒரு விஷயத்தை தொடர்ந்து நம் மக்களிடம் கொண்டு சேர்த்தோம் என்றால் மக்கள் அதை உள்வாங்கிக் கொள்கிறார்கள்.
நம்ம சைடு நேர்மை இருக்கணும், அவ்வளவுதான். நேர்மை இருந்தா போதும். நமது கருத்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதை மக்கள் இன்னைக்கு ஏற்கலைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் ஏற்பாங்க. சில விஷயங்கள் நான் சொல்லுவேன், எங்க வீட்டிலாம் கூட சொல்லுவாங்க, எதுக்கு நீ மட்டும் பேசுற, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு. இந்த கொரோனா தடுப்பூசி வந்தப்ப உங்களுக்கு தெரியும், அதை தொடர்ச்சியா நம்ம எதிர்த்து பேசிட்டு இருந்தோம். அந்த நேரத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்திடமிருந்து எனக்கு வந்த நெருக்கடிகள்லாம் சொல்ல வெளியில சொல்ல முடியாது. என்ன வழக்கு போடலாம், இந்த வழக்கு போடலாமா, அந்த வழக்கு போடலாமான்ட்டு தொடர் அழுத்தம். இந்த தடுப்பூசிக்கு எதிராக ஊடகங்கள்லாம் முடக்கப்படுது. ஆனா பேசணும், ஏன்னா தமிழ் சமூகத்துக்கு அது பாதிப்பு, அதை பயன்படுத்தினால் தமிழ் சமூகத்துக்கு பாதிப்பாகும்னு தொடர்ச்சியா பேசணும். ஆனா நம்மளுடைய பேச்சை கேட்கல மக்கள். ஏன்னா அதை விட அவர்கள் நம்பியது அரசாங்கத்தை. அரசாங்கம் சொல்றதா சரியா, பாரி சொல்றது சரியான்னு அவங்களுக்கு தெரியல, கேட்கல. நிறைய பேர் போய் அந்த தடுப்பூசிகளை போட்டுக் கொண்டார்கள். இன்னைக்கு சமீபமாக பார்த்திருப்போம், முப்பது வயது முப்பத்தி ரெண்டு வயது குழந்தைங்க, ஸ்கூல்ல இருக்கக்கூடிய குழந்தை விளையாண்டுட்டு இருக்கு, கீழே விழுந்து சாகுது. இது இதுக்கு முன்னாடி எங்கேயாவது இப்படி நடந்திருக்கா உலகத்துல? இது தமிழ் சமூகத்திற்கு நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் எந்த விதமான எங்களுக்கு எந்த வித பாதுகாப்பும் கிடையாதுங்க. வட இந்தியால இருந்து நம்ம பவுன்சர் எல்லாம் வைக்க போறதும் கிடையாது. அப்படி வச்சு அவங்க நம்மளதான் முதல்ல அடிப்பாங்க நம்ம பேசுற பேச்சுக்கு. அதனால அந்த மாதிரி எந்த வித இதுவும் இருக்காது. இப்ப என்னன்னா எந்த ஒரு இதையும் நம்ம யோசிக்காம இது மக்களுக்கு தப்பானது, இதை நம்ம பேசிக்குவோம், இது மக்களுக்கு ஆபத்தானது, இதை நம்ம பேசிதான் ஆகணும்னு சொல்லிட்டு பேசுறோம். இப்படிதான் ஒவ்வொரு கருத்திலும் கொண்டு வந்தது. இந்த குடி சார்ந்த விஷயங்கள், புரிதல் இதேதான். தெலுங்கர் வரலாற பேசுறதுல என் மீது இருக்கக்கூடிய வழக்குல பாதி வழக்கு அந்த வழக்கு தான். கட்டபொம்மனுக்கு ஒரு வழக்கு போட்டு வச்சிருக்கான், திருமலை நாயக்கனுக்கு ஒரு வழக்கு போட்டு வச்சிருக்கான். இப்ப என்ன பிரச்சனைனா வழக்கு போட்டதுதான் பிரச்சனை அவங்களுக்கு, அது அவங்களுக்கே தெரியல. நம்ம என்ன பொய்யா பேசிட்டு இருக்கோம்? அவங்க பாவம், அவங்க அவசரத்துல போயிட்டு வழக்கு கொடுத்துட்டாங்க, விசாரணைக்கு வர மாட்டேங்கிறாங்க. நான் போய்கிட்டு இருக்கேன், ஒவ்வொரு முறையும் நான் விசாரணைக்கு போய்கிட்டு இருக்கிறேன், ஆதாரங்கள் எடுத்துட்டு போறேன், எவனும் வர மாட்டேங்கிறான். அப்ப அதுக்கு காரணம் என்னன்னா அவர்களுக்கு ஏதோ பாவம் நம்பிட்டு இருந்திருக்காங்க போல, பரவாயில்ல, அவங்களுக்கு ஏதோ ஒரு காரணம் போல நம்பிட்டு இருக்காங்க போல, ஏதோ நம்ம அரசர்கள்லாம் உண்மையா நேர்மையா இருந்திருக்காங்க. உண்மையா நேர்மையா இருந்திருந்தான்னா நீ ஏன்டா இங்க இருக்க போற? உன் மண்ணை விட்டு அவங்க கொண்டு வந்து உன்னை விட்டு போயிருப்பானா? அதை யோசிக்க வேண்டாம். நாங்க தமிழர்கள் இருக்கிறோம், நாங்களும் தான் கடல் கடந்து போனோம். சோழர்கள் போனாங்க, பாண்டியர்கள் போனாங்க, பாண்டியர்கள் ரோமபுரி வரைக்கும் போனாங்க, அங்கே தங்கிட்டானா? இது உலகத்திலேயே தமிழர்கள்ட்ட இருக்க மட்டும் த ஒரு இருக்கக்கூடிய தனி சிறப்புங்க அது. உலகம் முழுக்க நாமும் போயிருக்கோம், படையெடுத்து போயிருக்கோம், வணிகத்திற்காக போயிருக்கோம், எல்லா பக்கமும் போயிருக்கோம். ஆனா என்னைக்குமே மாற்றான் மண்ணை நமது மண் என்று உரிமை கொண்டாடியதே கிடையாது.
அந்த ஒரு சிந்தனை என்பது தமிழ் சமூகத்துக்கு மட்டும். ஒருவேளை இது ஒரு மூத்த சமூகம், ஒரு ஆதிக்குடி அப்படிங்கிறதுனால நமக்கு அந்த சிந்தனை இருக்கா என்னன்னு தெரியல. ஆனா நீங்க பாருங்களேன், நம்ம அடிமையா கொண்டு போன இடங்களா இப்ப சிங்கப்பூர், மலேசியா, அங்க வந்து அந்த மக்களோட இணைஞ்சுதான் இருப்பாங்களே ஒழிய அங்க போயிட்டு அந்த அடாவடித்தனம் பண்றது, டாமினேஷன் பண்றதெல்லாம் இருக்காது. அப்படியே இணைஞ்சு அவங்களோட அரசியலோட அரசியல கலந்துதான் போவாங்க. இப்ப பர்மால போனாங்க தமிழர்கள், அங்க நீ கிளம்புனா எதுவும் பிரச்சனை பண்ணல, அப்படியே கிளம்பிதான் வந்தாங்க. அது அவங்க மண்ணு அவங்க போக சொல்றாங்க, கிளம்பிடுவாங்க, கிளம்புனாங்க. கிளம்பி சொத்து பத்து எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்தாங்க, தமிழகத்துக்கு வந்தாங்க. இதுதான் தமிழர்கள். தமிழர்கள் இதுவரையும் எந்த மண்ணுக்கும் ஆசைப்பட்டதில்லை. ஆனா அதே நேரம் உயிரை விட நம்ம மண்ணை வந்து நேசிச்சிருக்கோம். ஈழத்தில் ஈழத்தில் நமது உரிமைக்காக தான் நம்ம போராடணும். அது எடுத்த நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் இது. அது வந்து வேற எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நாம் போராடவில்லை. எல்லாம் சேர்ந்து சுதந்திரம் அடைகிறோம். சிங்களவனோட சேர்ந்து தான் சுதந்திரம் அடைகிறோம். சிங்களவனை எதிர்த்து அப்படிலாம் இல்லை, சிங்களவனோட நல்லிணக்கத்தோடு தான் இருந்தார்கள் தமிழர்கள். எல்லாம் சேர்ந்து சுதந்திரம் அடைகிறோம். நம்ம ஆட்களும் படிக்கிறாங்க, அவனும் படிக்கிறான். நம்ம ஆட்கள் தமிழ் மொழியில நல்ல, ஏன்னா நமது மொழி ஒரு வளர்ச்சி பெற்ற மொழிங்கிறதுனால நம்ம இதுல கல்வி என்பது கொஞ்சம் நன்றாக இருக்கிறது. அதனால நம்ம மொழியில பல கல்விகளை வந்து வெள்ளைக்காரன் காலகட்டத்திலே மொழிபெயர்க்கப்பட்டிருந்ததுனால நம்ம முன்னோர்கள் ஈழத்தில் இருந்தவர்கள்லாம் தமிழர்கள் குறிப்பாக ஒரு படித்த சமூகமாக இருந்தார்கள். சிங்களவர்களுடைய மொழியில் அந்த அளவுக்கு சிறப்பின்மை சிறப்பு இல்லை. அதனால அவங்க வந்து அதிகமான இலக்கியங்களோ இதுவும் எதுவும் இல்லாதனால அவங்களுடைய கல்வி தராதரம் என்பது மிக குறைவாக இருந்தது. அப்ப என்ன பண்றாங்க, தமிழர்கள்லாம் நல்லா படிச்சு இலங்கையோட அரசாங்க வேலைகளுக்கு வராங்கன்னு உடனே இந்த சிங்களவர்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்றான், நம்ம வரக்கூடாதுங்கிறான். தமிழ் மொழியில் படித்த படிப்பு செல்லாதுங்கிறான். ஒரு மொழியில படிச்ச படிப்பே செல்லாது அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதனாலதான் போராட்டம். அந்த போராட்டமும் எனக்கு எடுத்தோடனே தனிநாடு கொடு அப்படிலாம் கேட்கல நம்ம ஆட்கள். ஒருவேளை அப்ப கேட்டிருந்தா கூட வெள்ளைக்காரனே பிரிச்சு விட்டு போயிட்டாலும் போயிருப்பான். நம்ம ஆட்கள் கேட்கல, பொறுமையா ஒவ்வொன்னா கேட்டோம். ஏ எனக்கு வந்து படிக்கிறதுக்கு உரிமை கொடு அப்படின்னு. கொடுக்க முடியாது கொடுக்க முடியாது போராட்டம் பண்ணாங்க. அப்புறம் கொஞ்சம் இறங்கி வருவான், ஆஹ் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் வேலை வாய்ப்புல வந்து லாக் பண்ணான். தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்னா, ராணுவத்துல சேர்க்க மாட்டேன்னா, ஒவ்வொரு இடத்துலயும் தமிழர்களை வந்து வெட்டி எறியும் பொழுது நம்ம முன்னோர்கள் அறவழியில ஒரு வருடம் அல்ல, இரண்டு வருடம் அல்ல, ஏறத்தாழ முப்பது வருடங்களுக்கு மேல அறவழியில போராடணும் தொடர்ச்சியா.